ஹலோ மக்களே, நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. சின்ன ரைட்டா, இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள படிக்கட்டு மாதிரி இருக்குங்க, பார்க்கவே சூப்பர். நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம திருப்பரங்குன்றம் மலைக்கு பாகம் 2 அப்படின்ற வீடியோ வந்து எடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சமணர் படுகை வந்து அந்த மலைக்கு பின்னாடி இருக்குது. இது ஆஞ்சநேயர் கோயில். அதுக்கு பின்னாடி அப்படியே மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படிக்கட்டு மாதிரி தெரியுதா, அங்கே தாங்க நான் போக போகிறோம். வாங்க போயிட்டு எப்படி இருக்குன்றத வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இது திருப்பரங்குன்றம் ரயில்வே ஜங்ஷன். அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் இங்கிட்ட இந்த இப்படி மேலே ஏறினா தான் அந்த மலைக்கு போகிற வழி இங்கே தான் இருக்குது. ஓகே, மலைக்கு போயிட்டு என்ன எப்படி இருக்குன்றதை ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த சமணர் குகைக்கு கீழே தான் நிற்கிறோம். இப்போ அந்த வழி பார்த்தீங்கன்னா இந்த வழி தான் வாசல். ஆனால் வந்து உள்ளே பூட்டியிருக்காங்க, அதனால கொஞ்சம் போக முடியாது. நம்ம சைடில் பக்கத்தில் இன்னொரு வழி இருக்குது, அதில் வேணால் போகலாம். ஓகே வாங்க, அந்த வழியை போய் பார்க்கலாம் அப்படின்னு. இந்த பாதை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த பில்டிங் தெரியுது இல்லையா, அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜிஹெச், திருப்பரங்குன்றம் ஜிஹெச். இங்கே ஒரு கோபுரம் தெரியுது இல்லையா, அது வந்து அவங்க அந்த ஆஞ்சநேயர் கோயில். அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா அந்த பாதை இருக்குது. அந்த பாதை வந்து தற்போதைக்கு இப்போ பூட்டி வச்சுருக்காங்க. தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் ஒரு சிண்டெக்ஸ் இருக்கா, பக்கத்துலேயே ஒரு பாதை இருக்குது. அங்கே போயிட்டு எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது உள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெளியே கேட்டு பூட்டின்னு சொல்லி அந்த பாதை இதுதான். போய் உள்ளே வந்தோம் அப்படின்னா படிக்கட்டு வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. கீழே வந்து நல்லா படிக்கட்டு ஃபுல்லாக கட்டி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு போகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. ஓகே, மணி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 9:40 ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் எப்படியும் மண்டையை பொழக்குதுங்க, சரியான வெயிலுங்க. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து மார்ச் மாதம்னால வெயில் காலம், பயங்கரமான வெயில் காலங்க. வெயில் போட்டு தாக்குது.
படிக்கட்டு வந்து கீழே வந்து நல்லா ஏறுறதுக்கு சூப்பராக போட்டிருக்காங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் எந்த தடுமாற்றம் இல்லாமல் சூப்பராக ஏறி போகலாம். அந்தளவுக்கு சிரமமாகவே இல்லை. ஆனால் இதில் ஏறி போகிறது பார்த்திங்க அப்படின்னா சின்ன ஒத்த படிக்கட்டாக இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. வியூ பாயிண்ட்டு தரமான ஒரு வியூ பாயிண்ட்டாக இருக்குது. இந்த பில்டிங் என்ன பார்த்தீங்கன்னா இதாங்க ஜிஹெச், திருப்பரங்குன்றம் ஜிஹெச்சுக்கு அப்படியே பின்னாடி தான் நம்ம நிற்கிறோம். அந்த மலையில் ஏறி போகிறோம் அப்படின்னா அந்த குகைக்கு போயிடலாங்க. ஹலோ மக்களே, நான் உங்கள் மதுரைமணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலை, அதாவது உள்ள பின்னாடி வந்து ஒரு குகை இருக்குது. அதை சமணர் படுகைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இப்போ நான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அந்த வழிக்குள்ளே வந்து இப்போ மேலே ஏற போகிறேன். ஸ்டார்டிங் படி இதுதான். மேலே ஏறி போகணும் அப்படின்னா நம்ம அந்த குகையை வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேவா, வாங்க எப்படி இருக்குன்றதை வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் படிக்கட்டு தாங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. இங்கே ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்தால் தரமாக இருக்குங்க. செம்மையான ஒரு பிளேஸாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா சிங்கிள் படிக்கட்டு அப்படியே நெட்டாக அது வரைக்கும் இருக்குது. அதாவது கீழேருந்து வந்து அது வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து படிக்கட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலையிலேயே செதுக்கப்பட்ட படிக்கட்டு தான் அதிகமாக ஃபுல்லாகவே இருக்குது. கைப்பிடி ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் கைப்பிடி போட்டு நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. கொஞ்சம் தூரம் இறங்கணும் மூச்சு வாங்கிடுதுங்க. சரியான ஒரு டயர்டாயிடுச்சு அதுக்குள்ளேயும். ஏன்னா வெயில் வந்து அந்த மாதிரி வெயில் அடிக்குது. மேலே வந்து கீழேருந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்து ஒரு ரெண்டு இடத்துல பள்ளமாக தெரியும், ரெண்டு மூணு இடத்துல ஓட்ட ஓட்டையாக தெரியும். அதுபோக பக்கத்தில் ஸ்ட்ரைட்டாக ஒரு குகை மாதிரி தெரியும். ரெண்டுலேயுமே இப்போ போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. ஓகே, நம்ம அந்த படி கீழேருந்து மேலே ஏறி வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு பாம்பு கிராஸ் ஆச்சுங்க. அப்படியே எனக்கு அள்ளு விட்டுருச்சு ஒரு நேரத்தில். பாம்பு கிராஸ் இப்போ தான் போச்சுங்கிட்டு. இனிமேல் நம்ம இந்த இடத்துல பார்த்து கவனமாக போகணும். இல்லை அப்படின்னா ஏதாச்சும் கொஞ்சம் பாம்பு வந்து அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த பக்கம்லாம். அதனால் கொஞ்சம் பார்த்து மெதுவாக போவோம். ஓகே, இந்த படிக்கட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மலையிலே அழகாக செதுக்கியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கேவும். ஒரு நல்ல கம்ஃபர்டபுளாக ஏறுற மாதிரி கூட இருக்குது. ரெண்டு பக்கமும் கைப்பிடியெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அவ்வளோ வரமாட்றாங்க. கொஞ்சம் ரிஸ்க்கான பிளேஸு அப்படின்றதுனால யாரும் வரமாட்றாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்கா வியூ பாயிண்ட்டு.
இந்த அங்கே இருக்கிறது ரயில்வே ஜங்ஷனு, திருப்பரங்குன்றம் ஜங்ஷன் அதுதான். இந்த பில்டிங் பூரா பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்க பூரா ஜிஹெச் பில்டிங்கு. ஓகே, வாங்க மேலே போகலாம். இடையில பார்த்தீங்கன்னா கல்லுகள் போட்டு நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் ஏறுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தெரிலங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்குது ஏறுறதுக்கு. ஆனால் கீழே சைட்லலாம் பார்த்து ஏறணும். ஏன்னா இந்த பக்கம் பூரா பாம்புகள் வந்து அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் கீழே ஒன்றும் பயத்தை காட்டிட்டு போச்சு. நீ இந்த மாதிரி செத்தையாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் பார்த்து ஏறணும், அவ்வளோதான். ஓகே, ஒரு வழியாக நம்ம வந்து கிட்ட வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே படிக்கட்டு போகுது. அது வந்து அங்கே போய் பார்ப்போம் நம்ம. அதுக்கு மொதல் வந்து இந்த குகையை பார்த்துடலாம். பா, இந்த குகையை பார்த்தாலே ஒரு மாதிரி பீதி ஆகுது, அந்த அளவுக்கு இருக்கு. உள்ள ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு போவோம். நம்ம வாட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டேஞ்சராகி போயிடும். ஓகே, இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நான் அந்த இடத்துல மேலே போனோம் அப்படின்னா அங்கே ஒரு சின்ன குகை இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இங்கே இருக்க குகையை ஃபுல்லாக பார்த்துடலாம். ரைட்டா? இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள படிக்கட்டு மாதிரி இருக்குங்க. பார்க்கவே சூப்பரான ஒரு பிளேஸாக இருக்குது. உள்ள ஒரு சின்ன குகை மாதிரி எவ்வளோ அமைப்பாக செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து பழைய காலத்து சமணர்கள் எல்லாருமே இங்கே தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ப்ரூஃபாக இது தெரியுது. ஆனால் உள்ள ஒரு சின்ன சவுண்டு சரக்கு புறன்னு கேட்டுக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியான பிளேஸுங்க. ஆனால் தண்ணி நிற்கிது உள்ள. இதுக்கு முதல் தண்ணி இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பள்ளம் வந்து அப்படியே இருந்திருக்கும். இப்போ வந்து தண்ணி வந்து உள்ளே நிற்கிது, ரொம்ப ரொம்ப நிற்கிது தண்ணி. கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக தான் நிற்கும் இந்த இடத்துல. ஏன்னா ஒரு தடவை பாம்பு பார்த்ததுக்கே நம்மளுக்கு இங்கே பீதி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஏதாச்சும் இருக்குமோ என்னமோ அப்படின்னு தெரியாமல் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஓகே, அந்த நிறைய பொந்துகள் நிறையா இருக்குங்க. அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து பாம்புகள் தங்கியிருக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
ஓகே, நம்ம இந்த குகையை பார்த்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா இப்போ நம்ம மாதிரி ஏதாவது பையங்க வந்துட்டு போய் இந்த மாதிரி எழுதி வச்சிருக்குது. மற்றபடி சமணர்கள் இங்கே வாழ்ந்ததுக்கான அத்தாட்சி வந்து இதுதாங்க. ஒரு சின்ன குகை உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு படிக்கட்டு செதுக்கி உள்ளே தங்குற மாதிரி ஒரு அமைப்பு, சின்ன வீடு மாதிரி சூப்பராக கட்டியிருக்காங்க. செதுக்கி தரமான ஒரு குகையை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகே, இதில் வந்து கல்வெட்டுகள் அந்த மாதிரி எதுவுமே இங்கே இல்லை. ஒரு அந்த மலை குடஞ்ச மாதிரி ஒரு அமைப்பு அவ்வளோதான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை இதில். அடுத்து பக்கத்தில் இன்னொரு சின்ன ஓட்ட மாதிரி இருந்துச்சு, அங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இங்கே இந்த பக்கம்லாம் எதுவுமே கிடையாது, சின்ன ஒரு ஹோல் மட்டும்தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம அடுத்த மாடி மேலே போய் அங்கே என்ன இருக்குன்றதை பார்க்கலாம்.
இப்போ இந்த குகையை ஃபுல்லாக நம்ம பார்த்து முடிச்சாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிளேஸுங்க, தரமாக இருந்துச்சு. நல்லா வரிசையாக படிக்கட்டு மாதிரி கட்டி உள்ளே தண்ணி நிற்கிது. மழை பெஞ்சனாலும் தண்ணி நிற்கிது. ஆனால் மற்றபடி எப்பயுமே தண்ணி நிற்காத போல இருக்குது. நல்லாயிருக்கும் உள்ளே தங்குறதுக்கு சூப்பர் பிளேஸு. ஆனால் அந்த பாம்புமே எதாவது வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம், எனக்கு தப்பிச்சு டக்குன்னு ஓடவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு பிளேஸாக இருக்குது. அப்படியே மேலே போனோம் அப்படின்னா பக்கத்தில் தான் நம்ம அந்த மேலே குகை இருக்குது. அந்த குகையில் இந்த வழியாக ஏறி போனோம் அப்படின்னா மேலே போயிடலாம். அங்கே வந்து இதே மாதிரி சின்ன குகை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை எப்படியும் பார்த்துட்டு நம்ம மேலே போய் பார்த்துக்கலாம். ஓகே, அங்கே போயிட்டு நம்ம வீடியோ ஃபுல்லாக.
ஓகே, நான் அந்த குகையை பார்த்துட்டு இப்போ இங்கிட்ட ஏறி வந்துட்டோம். ஏதாவது செடி கிடி அசரி சவுண்டு கேட்டாலே நமக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு பாம்பு பார்த்துட்டோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஓகே, ஒரு ட்ரெயின் போயிட்டுருக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குங்க ஏறுறதுக்கு. ஸோ ஒரு செம்ம ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்த கொஞ்சம் பார்த்து ஏறணும். இது மலையிலே படிக்க சேர்க்கறதுனால கொஞ்சம் டேப்பராக தான் இருக்குது, கொஞ்சம் ஸ்லிப் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து ஏறணும். ஏன்னா கொஞ்சம் கீழே ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவோம். சமணர்கள் அங்கே வந்து எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றது நம்மளுக்கு யோசிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் கீழே பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி குகை மாதிரி நிறையா ஒரு ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வந்து உள்ளே இருக்கும். அதை வந்து உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம அங்கேருந்து திரும்ப மேலே ஏறி வந்தாச்சு.
ஓகே, இந்த படிக்கட்டு இன்னும் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. இது கொஞ்சம் ரொம்ப டேப்பராக இருக்குது. இதை வந்து பார்த்து மெதுவாக ஏறணும், இல்லை ரொம்ப சேஃப்டி கிடையாது. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக தெரியுதா? இந்த இடம் எல்லாமே அழகாக சமணர்கள் வந்து வாழ்ந்ததுக்கான ஒரு ப்ரூஃபாக வந்து இங்கே இருக்குது. இது உட்கார இடம், படுக்கிற இடம் அப்படின்ற மாதிரி எல்லா வசதியுமே செஞ்சு இங்கே படுத்து தூங்கியிருக்காங்க எல்லாருமேவும். இதெல்லாம் நம்ம பையில வந்து கிறுக்கி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நமக்கு பெருசாக எடுக்க வேணாம். இந்த வெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு ஆள் தனித்தனியாக உட்காரக்கான ஒரு சீட்டு மாதிரி நமக்கு பாறையிலே செதுக்கி சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா படுக்கிறதுக்கான இடம் நினைக்கிறீங்க. நம்ம இப்போ வீட்டில் போட்டிருக்கோம் இல்லையா சோஃபா, அந்த மாதிரி இது ஒரு இடம். இதில் படுத்துக்கும் செஞ்சிடலாம். அது போக நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாங்க. சூப்பரான ஒரு இடமா இருக்குங்க. இங்கே ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். திருப்பரங்குன்ற மலை பாகம் 1 வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். அதில் வந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு ஏறி போய் அங்கே இருக்க எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இது வந்து ஒரு 3 வாரம் கழிச்சு தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். முதலே வரணும்னு நினச்சிட்டே இருக்கிறது, ஆனால் வர முடியாமல் போகிறது. இதில் இந்த பள்ளம் எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தண்ணி வடிஞ்சு உள்ளே வராமல் இருக்கிறதுக்காண்டி மலையில் மேலேருந்து இங்கே பெஞ்சிச்சு அப்படின்னா கரெக்டாக இதில் விழுந்து அந்த வாய்க்கால்லாம் அப்படியே ஓரமாக ஒதுங்கி கீழே போயிருங்க. உள்ளே வந்து யாருக்குமே தண்ணி போகாத மாதிரி ஒரு செட் பண்ணியிருக்காங்க. அப்போவே யோசிச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்குள்ளே யாரும் இல்லை. Right, okay. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு அழகாக தெரியும். சமணர்கள் வந்து ஒரு பெட்ரூம் மாதிரி உள்ளே வச்சு உள்ளே தூங்கி செம்மையாக ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு இல்லையா, இதுக்குள்ளே வந்து சின்ன ஒரு ஹோல் மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே தான் வந்து சமணர்கள் வந்து படுக்கிறது எதுனாலும் சரி, தூங்குறது, தியானம் பண்ணுறது எதுனாலுமே அங்கே தான் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஒரு மலையில் இவ்வளோ வேலைப்பாடுகள் பண்ணி இங்கே தங்கி வாழ்ந்துருக்காங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயங்க. நம்மளால இப்போதைக்கு ஒரு சின்ன இது கூட செய்ய முடியாமல் வீடு ஏற்ற முடியாமல் அப்படி இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த காலத்துலேயே இவ்வளோ பெரிய மலையே நம்மளுக்காண்டி ஒரு பொக்கிஷம் மாதிரி விட்டுட்டு போயிருக்காங்க. இதை வந்து நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணி நல்லபடியாக பார்க்குறதுக்கு மற்ற பார்த்து கற்றுக்கிறதுக்காக இதை வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன்.
இது ஃபஸ்ட்டு அந்த கீழே அங்கே பார்த்தோம். இப்போ மேலே ஏறி வந்து இந்த வழியாக வந்துட்டோமா. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே நம்ம சமணர்கள் படுத்து தூங்கின ஒரு இடம் மாதிரி தான் இது எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு 6 படுக்கை வசதி செஞ்சு வச்ச மாதிரி ஒரு அமைப்பு. அது போக பார்த்தீங்கன்னா அது போக இந்த அருக்கு ஒரு குகை, சின்ன குகையாக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து அவ்வளோ ஒரு சேஃப்டியான இடம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியாக வர்றாப்புல ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஓகே, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றத. ஓகே, இதானா? சரி.
இப்போ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வரைக்கும் நம்ம வந்திருக்கோம் சமணர் குகைக்குள்ளே. இப்போ உள்ளே போய் நம்ம எப்படி அந்த இட வசதியெல்லாம் எப்படி இருக்குன்றதை ஃபுல்லாக பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் அந்த சின்ன குகை மாதிரி இருக்குது, பாறைக்குள்ளே வந்து அழகாக செதுக்கி சூப்பராக வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு 4 பேர் படுக்கிற மாதிரி ஒரு செட்டு இருக்குங்க. உள்ளே 4 பேர் படுக்கிற மாதிரி இட வசதி வந்து சூப்பராக இருக்குது. அதில் ஒரு மேலே ஒரு ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஓட்டை இப்போ எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் ஏர் வர்றதுக்கான ஓட்டை நினைக்கிறேன். கொஞ்சம் ஃப்ரீயாக காத்தோட்டமாக படுக்கிறதுக்கான ஒரு ஓட்டையாக இருக்கும். அது மேலே இங்கே நல்லா படுத்து ஜம்முன்னு படுத்து தூங்கலாங்க. செம்மையான ஒரு பிளேஸு. அந்த காலத்துலேயே சமணர்கள் வந்து சூப்பராக வாழ்ந்துருக்காங்க. இங்கே வெளியே போக செய்ய எல்லாருமே வந்து நம்ம பர்ஃபெக்டாக இருக்குது இடம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு ரூம்குள்ளே இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட வேர்க்கலை, கொஞ்சம் நல்லா கூலிங்காகவே உள்ளே இருக்குது, நல்லா இருக்குது. ஓகே, நம்ம உள்ளே வந்து பார்த்துட்டு இப்போ வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமணர்கள் வந்து ரொம்பவே நீட்டாக இந்த மலைக்கிட்ட உள்ளே வந்து வாழ்ந்துருக்காங்க. ரொம்பவே அருமையான ஒரு இடமா இருக்குது. இந்த இதுக்கு மேலே ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி சின்ன கொஞ்சமாக ஏறுது, அந்த தெரியுதா படிக்கட்டு மாதிரி, அதில் ஸ்டெப் மாதிரி ஏறுது. அங்கே என்ன இருக்குன்னு தெரியலை, போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ கஷ்டமாக இருக்குது ஏறுறதுக்கு. அந்த இடத்துல ரொம்ப சின்னதாக இருக்குது, கால் வைக்க முடியாத ஒரு இடமா இருக்குது.
இங்கிட்ட ஆனால் மேக்ஸிமம் அங்கிட்டு பள்ளமாக தாங்க இருக்குது, வேணும் ஒன்றும் தெரியல சரியாக. இவ்வளோதான், இதுக்கு மேலே வழி இல்லை இங்கிட்டு.
ஓகே, நம்ம இந்த ஸ்டெப்ஸு மேலே ஏறி வந்தோம் இல்லையா, இது வரைக்கும் தான் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கீழே இறங்குது. இங்கே வந்து எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலை. சுமார் பள்ளம் அந்த இடம் இருக்குது. இது எதுக்குன்னு தெரியல. ஒருவேளை காலை கடன் கழிக்க அந்த மாதிரி எதுவும் போகிறதுக்காண்டி ஒரு வழி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியலை. ஓகே, நம்ம மலைக்கு எப்படியே சைடில் கீழே நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கீழே இறங்கி நம்ம அடுத்த ஒரு கல்வெட்டு கோயில் அதை பார்க்க போகலாம். சேஃப்டி இல்லாமல் இறங்குற மாதிரி இருக்குது. எனக்கு அப்படியே ஒரு பயமாக இருக்குது இதில் இறங்குறதுக்கு. அப்பா, எப்படி இதில் ஏறி இறங்கினாங்கன்னு தெரியல. இந்த கம்பியை பிடிச்சக்கப்புறம் தான் நம்மளுக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்குது. அப்பாடி. ஓகே, சமணர்கள் வாழ்ந்த குகை வந்து நம்ம ஃபுல்லாக பார்த்தாச்சு. என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபுல்லாமே உங்களுக்கு காட்டிட்டேன். இது ஃபுல்லாமே அவங்க வாழ்ந்த இடம் தான். கீழே புறமே பெட்டு சோஃபா மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. பாறையிலேயும் அழகாக இருக்குது. அது போக உள்ள படுத்தூருக்கான ஒரு அறையும் உள்ள தனியாக இருக்குது. அது அழகாக வெள்ளை பெயிண்ட் அடித்து நம்மளுக்கு வச்சுருக்காங்க. பார்க்கவே தனியாக தெரிகிறது. கூடாது, ஏன்னா கால் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி இறங்குறதுனால கொஞ்சம் கீழே விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஸ்லோவாகவே இறங்கி போவோம். இங்கே ஒரு ட்ரெயின் வந்து கிளம்பிட்டுருக்கு. இந்த மாதிரி படிக்கட்டெல்லாம் நான் ஏறி இறங்கக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து அப்படியே அள்ளு விட்டுரும். அந்த மாதிரி இடம் ரொம்ப ஒரு டேப்பரான ஒரு இடம். படிக்கட்டுமே கொஞ்சம் டேப்பராக தான் செதுக்கியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து தான் ஏறி வரணும். அது போக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சின்ன சின்ன கம்பியை அப்படி வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம். பார்க்காம தடுக்கிருச்சு அப்படின்னா கீழே விழுந்துருவோம். அந்த கம்பியெல்லாம் பார்த்து நம்ம மேலே ஏறி வரணும். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அபாயகரமான வளைவு. இதேமாரி ரொம்ப சேஃப் ஹேண்டில் பண்ணி கீழே இறங்கி வரணும். ஒரு சில இடத்துல வந்து வழுக்குதுங்க. கால் செப்பலே மாதிரி வலுவலுன்ற பாறைனால வழுக்குது. அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக இறங்கி வாங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா சேஃப்டியாக இறங்கி வாங்க. ஓகே, இப்போ நம்ம கீழே வந்த இடத்துக்கே வந்தாச்சு. இது ஒரு சின்ன பார்வை பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். ஓகே, ஆனால் அங்கே இருக்க சின்ன குகையை விட இந்த சின்ன குகை வந்து ரொம்ப உள்ளே வந்து நல்ல பெரிய குகையாக இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான இடமா இருக்குது இந்த இடம். இது அழகான ஒரு இடமா இருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு என்னமோ. நான் படியை பார்த்து இறங்குறேனோ இல்லையோ, சுற்றி செத்தையாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இறங்குறேன். நீங்களும் வந்து எப்படின்னா ரொம்பவே கவனமாக வாங்க. இந்த மாதிரி காஞ்ச செத்தைக்குள்ளெல்லாம் பாம்புகள் நிறையா இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து சேஃப்டியாக வாங்க. ஆனால் பசங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அதில் இறங்கி வர்றது ஏறுறது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா பொதுவாகவே பசங்க வந்து ஈஸியாக மலை அந்த மாதிரிலாம் ஏறி போயிடுவாங்க. லேடிஸ் யாரும் வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக வரணும். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 10:15 இருக்குங்க. 10:15க்கு என்னால் தாங்க முடியல வெயில், அவ்வளோ ஒரு வெயிலாக இருக்குது. இதெல்லாம் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதாவது பாறைகள் தானே மலை சுற்றியும், ரொம்ப ரொம்ப வறட்சியாக இருக்குது. தண்ணி கூட கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, அந்தளவுக்கு அப்படியே காஞ்சு போய் கிடக்கு எல்லாமே. இப்போ மழை பெஞ்சிருக்கனால அந்த மர செடியெல்லாம் கொஞ்சம் பச்சை பசேன்னு இருக்குது. இல்லை அப்படின்னா ரொம்பவே காஞ்சி போய் குச்சி மட்டும் தாங்க இருக்கும். ஓகே, இப்போ வரைக்கும் நம்ம கீழே இறங்கி வந்தாச்சு இந்த படிக்கட்டுலேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கீழே இறங்கி வெளியே போயிடலாம். வந்த வரைக்கும் நம்ம மேலே போய் இந்த குகையெல்லாம் சமணர் குகையெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வெளியே போயிட்டு நம்ம கல்வெட்டு குகையை வந்து பார்த்துட்டு மலைக்கு போகிற ஒரு பாதை இருக்கு இல்லையா, அதையும் பார்த்துட்டு இங்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டு பூட்டி இருக்குது. அதனால வந்து நம்ம இந்த ஏற்கனவே அந்த கேட்டு வெளியே போயிடலாம்.
ஓகே, ஒரு வழியாக நம்ம சமணர் படுகை, அந்த திருப்பரங்குன்றம் மலையில் இருக்க சமணர் படுகை வந்து நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இந்த குகையை நல்லா பார்த்தாச்சு எப்படி இருக்குன்றதை. அடுத்து வந்து அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கல்வெட்டு கோயில் வந்து நம்ம எடுத்து நான் தனி வீடியோ போடுறேன். ஓகேவா? இதே டைம் கொஞ்சம் கூட இருக்கிறதுனால நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த இடத்த மறக்காமல் நீங்கள் 4 பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேத்துக்கு தெரியட்டும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.